ஐயா கொஞ்சம் பின்னாடி போங்க.
யாரு என்னன்னு கிட்ட எங்க கூப்பிட்டுக்கோ.
இவங்களா? இவங்க கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா பரவாயில்ல. என்ன பண்றது?
இங்க நிக்கிறவங்க நிர்வாகிங்க.
அப்படியா? ஆனா எனக்கு கொஞ்சம் கேமரா கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா தானே தெரியும், இல்லைன்னா சுத்தமா தெரியாது.
ஃப்ரீயா விடுங்க, நல்லா பின்னாடி போங்க.
சார் வணக்கம் வணக்கம்
நல்லா பின்னாடி போங்க, நல்லா ஃப்ரீயா விடுங்க. நடுவுல வழி விட்டாதான் எந்த வேலையும் நடக்கும். சாமிக்கு இப்பயே திறந்து வண்டியை இருக்கிற பாரு. க்ஷேமார்த்தம் சர்வே ஜனா சுகினோஹ அனேன காலாதி பிராயச்சிதார்த்த வெங்கடாச்சல நிலவாஸ்யாயம் மகாச்சத்திரநாயாம் அநேகந்தாம் துரபினோ பூலோக புவர்லோக மகர்லோக சுஹர்லோக அனேன காலாதி பிராயச்சிதார்த்த யதா சாஸ்திரம் அனுஷ்டிதம் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர சுவாமி பாதாரவிந்தயோ பாதுக யோக்யதா லோகக்ஷேத்திரம் கௌண்டன்ய மகாநதி க்ஷேத்ரே இமே கந்தாம் துரபினோ அஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய க்ஷேமஸ்தைர்ய வீர்ய விஜய ஆயுராரோக்ய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்த வெங்கடேசாய நமः. ஓம் சேஷாத்ரி நிலயாய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் மேருபுத்திரகிரீசாய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் சரஸ்வாமி தலீஜுகேய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் வெங்கடாய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் அனுக்ஞாய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் கோசங்க ரட்சகாய ஸ்ரீ வெங்கடேசாய நமः. ஓம் பிருந்தாவன நிவாசாய ஸ்ரீ வெங்கடேசாய ஓம் பிரம்மமாத்ரே நமः. ஓம் பிரசன்னமுக பத்மாய நமः. ஓம் பத்மகாந்திர்த்தே நமः. ஓம் பில்வ வனஸ்தாயை நமः. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமः.
அண்ணா கொஞ்சம் என்ன கொஞ்சம் ஃப்ரீயா உண்ணா கொஞ்சம்.
அண்ணா அண்ணா இப்போதைக்கு விட்டுருங்க அண்ணா, விட்டுருங்க, நம்ம பாத்துக்கலாம். நீங்க முதல்ல
அண்ணா அண்ணா கொஞ்சம் நவுந்துங்கண்ணா.
பின்னாடி போங்க, எல்லாரும் பின்னாடி போனாதான் எல்லாம் தெரியும். பின்னாடி பின்னாடி போங்க, இன்னும் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பார்த்தா எடுத்துருங்க. நான் அப்படியே சார், அப்படியே சார்,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அனைவருக்கும் மகிழ்ச்சியாக அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக தொடங்கி வைக்க வந்திருக்கும் மாநில அமைப்பு செயலாளர் VHPயின் திரு சூரிய ராமன் அவர்களையும் இந்த நேரத்தில் வருகை வருகை அன்புடன் வரவேற்கிறோம். மாநில தர்ம யாத்திராவின் அமைப்பாளர் திரு ஸ்ரீ கார்த்திக் ஜி அவர்களை வருகை வருகை அன்புடன் வரவேற்கிறோம். திரு மாநில இணைச் செயலாளர் பூஜாரிகள் பேரவையின் அமைப்பாளர் திருமிகு ராஜாஜி அவர்களை வருகை வருகை அன்புடன் அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக துவக்கி வைத்திருக்கும் மாநில இணைச் செயலாளர் அர்ச்சகர் புரோகிதர்களின் அமைப்பாளர் திரு தூயமணிஜி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
వెంకటరమణిని చూచారా, వెంకటరమణిని చూచారా. ఏడు కొండల వెంకటరమణ, ఏడు కొండల వెంకటరమణ, వెంకటరమణ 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 అన్నారా విన్నారా వెంకటరమణిని చూచారా, వెంకటరమణిని చూచారా.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.